ஏய், எவனோ சொந்தக்காரன் சோத்துக்கு வந்துட்டான். டோய், திருப்புடா வண்டிய. மாமா, நான் இல்ல மாமா, அது எவனோ. ஆமா, நில்லுங்க மாமா.
அப்படின்னு வீட்டை பூட்டிட்டு ஓடுற இந்த காலத்தில் இப்படி ஒரு சொந்தக்காரங்க உங்களுக்கு இருக்காங்களா? இல்லைன்னா அவங்களே வருவாங்க, அவங்களே உங்களுக்கு சமைச்சு போடுவாங்க, எம்மியாக கொடுப்பாங்க, சாப்பிடுவாங்க.
நான் வந்த பிறகு நீ ஒரு வேலை கூட செய்யக்கூடாதுன்னு மரத்து நிழல்ல நீ பாட்டுல ராத்திர கணக்கா தூங்குன.
ஒன் டே இல்லை, எத்தனை நாள்னாலும் என்ஜாய் பண்ணுவோம்.
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
அப்புறமா ஆஸ் யூஷுவல் நாங்கள் அவங்கவுங்க வீட்டுக்கு போய் அவங்கவுங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
காலை நீட்டுனே. எப்படி வச்சுக்கிறேன்?
செம்ம இன்ட்ரெஸ்டிங் லாகு, ஏன்னா ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நாங்கள் வெளியே வச்சு சூப்பராக மட்டன் பிரியாணி, அதாவது அடுப்பில் வச்சு பண்ணோம். அதுக்கப்புறம் ஸ்பைசி பட்டர் ப்ரானு, அதோட நிசாமி சிக்கனு எல்லாமே செம்மையாக இருந்தது. டிஷ் எல்லாமே உங்களுக்கு அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். இந்த ஃபுல் வீடியோஸ் நாங்கள் என்ஜாய் பண்ண மூமெண்ட், பிரியாணி செஞ்சது எல்லாருமே ஆளுக்கு ஒன்று ஒன்று செஞ்சுட்டே இருந்தோம். எங்கள் சிஸ்டர்ஸு, எங்களுடைய குட்டீஸு, அதுக்கப்புறம் எங்கள் மாமா, என்னுடைய சிஸ்டருடைய பையன், இன்னொரு குட்டி பையன், அதுக்கப்புறம் என்னுடைய பிரதர், பிரதருடைய ஒய்ஃபு, எங்கள் அக்காவுடைய ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் என் சிஸ்டருடைய ஹஸ்பண்ட், என் ஹஸ்பண்ட் எல்லாரும் சேர்ந்து வச்சிட்டோம். இல்லை அடுப்பு உள்ளேயே வச்சுட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ஜென்ஸ் எல்லாம் அப்படி கட்டிங் பண்ணாங்க. நாங்கள்லாம் வந்து அதை மேஷ் பண்ணி ஸ்மாஷ் பண்ணி எது பண்ணோம். செம்ம என்ஜாய்மெண்ட். ஆளுக்கு ஒரு கை வச்ச மாதிரியே இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா மெயின் டிஷ் எல்லாமே எங்கள் அக்கா கட கட கடன்னு ப்ரிப்பேர் பண்ணாங்க. எங்கள் அக்கா பையன், என்னுடைய க்யூட் ரெச்சுக்குட்டி வந்து ரெண்டு டிஷ்ஷு, ஏன்னா அந்த ஸ்பெஷலாக சொன்னேன் இல்லையா, ஸ்பைசி பட்டர் ப்ரான், அப்புறம் வந்து நிசாமி சிக்கன் பண்ணாங்க.
செம கலக்கிட்டாங்க.
செம்மையாக இருந்தது.
என்னடி சொல்ற?
எங்கள் அக்கா ஆஸ் யூஷுவல் கை மணத்தில் கொதிக்குது பாருங்க குழம்பு. அப்படியே மீன் போட்டு சாப்பாடே வேண்டாம், குழம்பே குடிச்சிடலாமான்னு இருந்தது. அது அப்படியே பாரம்பரியம் மாறாமல் நம்மளுடைய வாழை இலையில, நம்மளுடைய தோட்டத்திலேயே இருந்தது இல்லையா இலை, அதை வந்து என் ஹஸ்பண்ட் ஓடி போய் எடுத்துகிட்டு வந்துட்டாரு. அதை வச்சு என்னுடைய சிஸ்டர் ஹஸ்பண்டு வந்து அவங்க வீடு இல்லையா, ஸோ வந்து பக்காவாக எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. அடுப்பு கிடுப்பு எல்லாம் என்ன கேட்குமோ என் தங்கச்சி எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பாத்திரம் அப்படி இப்படின்னு எக்கு மட்டும் மிஸ் ஆகுதுன்னு சொல்லி எக்கையும் வச்சுட்டோம். ஆனால் கொஞ்சம் வந்து மழைலாம் பெஞ்சிட்டு இருந்ததுனால கட்டை வந்து எரியத்துக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிச்சு. செம்ம எம்மி சிக்கனு. இதை நாங்கள் 2 ஹவர்ஸ் முன்னாடி ஊற வச்சு அப்படி கொதிக்க வச்சு இறக்கிட்டோம். கண்டிப்பாக ரெசிபி போடுறேன். நெக்ஸ்ட்டு பீச் ஃபிஷ் ஃப்ரை. இது வந்து எங்கள் மாமாவுடைய ட்ரெடிஷ்னல் டிஷ் மாதிரி அவரே வந்து மசாலாலாம் போட்டு செமையாக எடுத்துகிட்டு வந்து அவரே தான் பொரிச்சிக்கிட்டு இருந்தார். எக்ஸலண்ட்டாக இருந்தது. நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஐட்டம் பயங்கரமாக இருந்தது. அவங்களே வந்து சலிக்காமல் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன வேணும் சொல்லுங்கள், செஞ்சிடலாம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுப்பு தான் கொஞ்சம் இது பண்ணிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஏதேதோ பண்ணாங்க, பண்ணி கொட்டாங்குச்சி, அப்புறமா வந்து கொஞ்சம் ஏதாவது விறகு அது இதுன்னு ஏதோ வச்சு எப்படியோ செம்மையாக தம் பிரியாணி. இது ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக போடுறோம். அதுக்கு ரைத்தா, ஃபிஷ் குழம்பு, செமையாக இருக்கு பாருங்க பார்க்க கலர். அதுவும் 2 நாளைக்கு நாங்கள் வச்சுக்கிட்டோம். எங்கள் அக்காவை வைக்க சொல்லிட்டு எடுத்து பாக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல அப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
அதுக்கப்புறம் முட்டை பொடி மாசு, ஃபிஷ் ஃப்ரையு வாழலையில போட்டு குட்டீஸு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உட்காந்துட்டு அப்படியே உட்காந்து எம்மியாக சாப்பிட்டோம்.